வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கோர விபத்தில் நடந்தது என்ன? நேரில் பார்த்தவர்களின் அதிர்ச்சி தகவல். யாழ் சிறைச்சாலையிலிருந்து இருபது கைதிகள் விடுதலை. வாகன இறக்குமதி குறித்து வெளியான தகவல். விபத்துக்குள்ளான பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. தையிட்டி சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். நாடளாவிய ரீதியில் நூற்றுக்கணக்கானோர் கைது. அமைச்சரவையில் மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். கொத்மலையில் நேற்று சம்பவித்த கோர விபத்தில் இருபத்தி இரண்டு உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட நிலையில் அது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் உலுக்கிய விபத்தாக மாறியுள்ளது. இந்த நிலையில் விபத்தின் போது உயிரிழப்புகள் அதிகரிப்பதற்கு பலரின் பொறுப்பற்ற செயற்பாடே காரணம் என சம்பவத்தின் போது அங்கிருந்த மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைக்கு உடனடியாக அறிவிக்கப்பட்ட போதும் பல மணி நேரம் கடந்த நிலையிலேயே அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். சமூக வலைதளங்களில் தற்போது அதிகம் பகிரப்படும் காட்சிகள் விபத்து ஏற்பட்டு பலர் பேருந்திலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் கூடிய மக்கள் கூட்டமாகும். இறுதி கட்டத்திலேயே போலீசார் உட்பட பலர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். தகவல் கொடுத்தவுடன் விரைந்து செயற்பட்டிருந்தால் உயிரிழப்புகளை குறைத்திருக்க முடியும். அதிகாலை வேளையில் பேருந்து கவிழ்ந்து வீழ்வதைக் கண்ட சிலர் அபாய குரல் எழுப்பிய நிலையில் அந்த பகுதியிலுள்ள மக்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அந்த பகுதி இளைஞர்கள் விரைந்து செயற்பட்டு குழந்தைகளை முதலில் காப்பாற்றியுள்ளனர். இதன்போது காயப்பட்ட நபர்களும் ரத்தம் தோய்ந்த நிலையிலும் பலரை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த பேருந்தில் எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பலர் முழுமையாக மீட்பு பணி நிறைவடையும் வரை அங்கிருந்து தமது கடமைகளை செய்துள்ளனர். பல இளைஞர்கள் உணவு மற்றும் தண்ணீர் கூட அருந்தவில்லை என அங்கிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் இறுதி கட்டத்தில் பலர் அங்கு கூடிய நிலையில் பிரபலம் தேடிக்கொள்ளும் வகையில் செயற்பட்டதாகவும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விபத்து ஏற்பட்ட பகுதியில் உள்ள வைத்தியசாலைகளில் அடிப்படை வசதிகள் இல்லை. அவசரத்திற்கு பனடோல் கூட அங்கு பெற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறான நிலையில் உயிருக்கு ஆபத்தானவர்களை எப்படி அங்கு அனுப்புவது என்பது பெரும் நெருக்கடி நிலையாக இருந்ததாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வெசாக் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் இருந்து இருபது கைதிகள் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் நாடு ஊராகவும் முன்னூற்றி எண்பத்தி எட்டு சிறை கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சிறு குற்றங்களுக்காக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளே இவ்வாறு விடுதலை செய்யப்படுகின்றனர். அதன்படி யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைத்திருந்த இருபது கைதிகள் இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளனர். கைதிகளை யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் டி ஐ ஜெயவர்தன உள்ளிட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் கைலாகு கொடுத்து வழியனுப்பி வைத்தனர். இலங்கைக்கான வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை படிப்படியாக அதிகரித்து வருவதாக இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நான்கு வருடங்களுக்கு பின்னர் இடைநிறுத்தப்பட்டிருந்த இறக்குமதி கட்டுப்பாடுகள் தற்போது தளர்த்தப்பட்டமையினால் வாகன இறக்குமதி துறையினர் நன்மையடைந்து வருகின்றதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச ரீதியாக முன்னணியில் உள்ள வாகன உற்பத்தியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்கள் இறக்குமதி தளர்த்தப்பட்டமை வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளது. வாகன சந்தை நுட்பமான மீட்சி கட்டத்தில் உள்ளதனால் அவதானமாக செயற்பட வேண்டியது அவசியம் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதிக இறக்குமதி வரிகள், வெளிநாட்டு நாணயத்திற்கான வரையறுக்கப்பட்ட அணுகுமுறை மற்றும் ஸ்திரமான நீண்டகால கொள்கைகளின் அவசியத்தன்மை போன்ற காரணிகள் தொழில்துறையின் வளர்ச்சியை பாதிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்று பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானமை தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. குறித்த உலங்கு வானூர்தி மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது தொடர்பில் முழுமையாக விசாரித்து விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அறிக்கைகளை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் மற்றும் விமானப்படைக்கு தெஹியத்தகண்டிய நீதிமன்ற நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். உலங்கு வானூர்தி விபத்து தொடர்பிலான அறிக்கைகளை காவல்துறையினர் நீதிமன்றில் சமர்ப்பிக்கும் போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விபத்துக்குள்ளான உலங்கு வானூர்தியின் சிதைந்த பாகங்கள் மேலதிக ஆய்விற்காக கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் உலங்கு வானூர்தி விழுந்து விபத்துக்குள்ளானதில் விமானப்படை வீரர்கள் மற்றும் நான்கு இராணுவப்படை வீரர்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுகூர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் யாழ்ப்பாணத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுகூர்ந்து இன்று முதல் எதிர்வரும் மே பதினெட்டாம் தேதி வரை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் பயணித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்க யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்துள்ளது. இதன் முதல் நிகழ்வே இன்றைய தினம் திங்கட்கிழமை வல்வெட்டித்துறையில் அமைந்துள்ள விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இல்லத்திற்கு அருகிலுள்ள ஆலடி பகுதியில் இடம்பெற்றது. பல்கலைக்கழக மாணவர்களால் அப்பகுதி மக்களிடம் அரிசி சேகரிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு சிரட்டைகளில் பொதுமக்களுக்கும் வீதியில் சென்றவர்களுக்கும் வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வார கால பகுதியை துக்க தினமாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும். கேளிக்கை ரீதியான நிகழ்வுகளையோ நினைவுகூரலை அவமதிக்கும் வகையிலான செயற்பாடுகளை இந்த காலப்பகுதியில் தமிழ் மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இதன்போது கோரிக்கை விடுத்தது.
மக்களது காணிகளை சுவீகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள திஸ்ஸ கட்டுமானத்திற்கு எதிரான போராட்டமானது இன்றைய தினம் நடைபெற்று வருகின்றது. குறித்த விகாரை அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் குறித்த விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், காணியின் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டம் நடைபெறும் இடத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வழமை போல போலீசார் போராட்டக்காரர்களுக்கு இடையூறு விளைவித்த வண்ணம் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூற்று அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்று பதினான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்று நாற்பத்தி ஒரு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூறு பேரும், கஞ்சா செடிகளுடன் ஐந்து பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இருநூற்று நான்கு கிராம் அறுநூற்று தொன்னூற்று ஆறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், நூற்று அறுபத்தி இரண்டு கிராம் நூற்று முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், ஆறு கிலோ தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று கிராம் நானூற்றி எழுபத்தி நான்கு மில்லி கிராம் கஞ்சா போதைப் பொருளும், முப்பத்தோராயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு கஞ்சா செடிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அமைச்சரவையில் மாற்றம் செய்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் உயர்மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. பல்வேறு இன சமூகங்களையும் பிரதேசங்களையும் பிரதிநிதித்துவம் செய்யும் வகையில் அமைச்சரவையில் பதவிகள் வழங்குவது குறித்து இந்த பேச்சுவார்த்தையில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் இந்த திருத்தங்கள் செய்வது குறித்து இதுவரையில் தீர்மானம் எடுக்கப்படவில்லை. அமைச்சரவையில் மாற்றம் செய்ய வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்த பின்னர் இந்த அமைச்சரவை மாற்றம் குறித்து உயர்மட்ட அடிப்படையிலான கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் அரசாங்க தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.